Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். எஸ், நீங்கள் எங்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய fees details பற்றி, அதாவது லா காலேஜை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஃபீஸ் செலவாகும், எவ்வளோ அமௌண்ட் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கு ஆன்சராக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம டீமோட இணைஞ்சிருக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனை போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம ஐடி உங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட லா காலேஜ், அதுவும் கவர்மெண்ட் லா காலேஜில் என்னென்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். எவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிறத ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ கவர்மெண்ட் காலேஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஏஎல்எல்பி படித்தாலும் சரி, இல்லை எல்எல்பி படித்தாலுமே சரி, இல்லை எல்எல்எம்ஏ படித்தாலும் சரி, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸுங்கிறது ரொம்பவே லோவாக தான் இருக்கும். ஸோ ப்ரைவேட் காலேஜை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன் லேக் வரைக்குமே நீங்கள் வந்துட்டு இயருக்கு வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் கவர்மெண்ட் லா காலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு செம்முக்கே உங்களுக்கு ஐயாயிரரூபா கூட ஆகாது. வித்து அதாவது எக்ஸாம் ஃபீஸோடு சேர்த்தியே நான் சொல்கிறேன். நீங்கள் அட்மிஷன் போடும் போது கூட கரெக்டாக ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் தான் நீங்கள் வந்துட்டு ஃபீஸாகவே கட்டுவீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் அப்ளிகேஷன் போடுறப்ப எஸ்சி அண்ட் எஸ்டியாக இருந்தால் டூ ஃபிஃப்டியும் அண்டு அதர் கேட்டகரியாக இருந்ததுன்னா ஐநூறுரூபா வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபீஸாக கட்டுவீங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு அட்மிஷன் அப்போ ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துட்டு ஃபீஸாக வரும். அண்ட் அதுக்கப்புறமேட்டி எக்ஸாம் ஃபீஸ் இதெல்லாமே பார்த்திங்கன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட்குள்ளேயே முடிஞ்சிடும். ஸோ கவர்மெண்ட் காலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு செம்முக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் உங்களுக்கு வந்துட்டு ஃபீஸாகவே வரும். நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் படித்தாலும் சரி, த்ரீ இயர்ஸ் படித்தாலும் சரி, அப்போ ஒரு இயருக்கு பாருங்களேன் ஒரு டென் தௌசண்ட்குள்ளே. அது டென் தௌசண்ட்ங்கிறதே நான் அதிகபட்சமாக சொல்கிறேன், ரொம்பவும் கம்மியான ஒரு ஃபீஸ் தான் நம்ம கவர்மெண்ட் லா காலேஜ்லேருந்து நமக்கு வந்துட்டு வாங்குறாங்க. ஸோ நம்மளோட டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கண்ட்ரோலில் அதாவது இருக்கக்கூடிய கவர்மெண்ட் லா காலேஜ் எல்லாமே, நான் இப்போ ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டு இருக்கிறது கவர்மெண்ட் லா காலேஜுக்கு மட்டும்தான், ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாக்கு கிடையாதுங்க. ஏன்னா ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாவை பொறுத்த வரைக்கும் அதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வேறு, அதை நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் five years B A L L B apply பண்ணாலும் சரி, த்ரீ இயர்ஸ் எல்எல்பி அப்ளை பண்ணாலும் சரி, இதுதான் உங்களுக்கான ஃபீஸாக இருக்கும். இது போக நீங்கள் வந்துட்டு என்னென்னா உங்களுக்கான ட்ராவல் எக்ஸ்பென்ஸும் இருக்குது. ஸோ எப்படியும் நம்ம வீட்டு பக்கத்துலேயே காலேஜ் இருக்க போகிறது கிடையாது, கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். நீங்கள் வந்துட்டு வேறு டிஸ்ட்ரிக் கூட போய் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் ட்ராவல் எக்ஸ்பென்சிவ் கண்டிப்பாக ஆகும். அண்ட் இதையும் தாண்டி அடுத்தது என்னென்னா, இப்போ நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக் போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு ஹாஸ்டல் எடுத்து ஸ்டே பண்ணணும். அந்த ஹாஸ்டலுக்கு எப்படியும் உங்களுக்கு மந்த்லி சிக்ஸ் தௌசண்ட் இல்லாமல் ப்ரைவேட் ஹாஸ்டல்லாம் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அலோவ் பண்ணுறது இல்லை. வித் ஃபுட்டோட சிக்ஸ் தௌசண்ட் எப்படி வாங்கிடுவாங்க. நீங்கள் எந்த ஒரு மாவட்டம் போனாலுமே அது அந்த மாவட்டத்தை பொறுத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எப்படி ஃபைவ் தௌசண்ட் பக்கம் நமக்கு தேவைப்படும். இதே வந்துட்டு நீங்கள் கவர்மெண்ட் காலேஜில் இருக்கக்கூடிய ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டும் தேவைப்படாது தேவைப்படாது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ தௌசண்ட்குள்ளேயே உங்களுக்கு வந்துட்டு ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து வந்துடும். ஸோ கவர்மெண்ட்டோட பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இங்கே நிறையவே இருக்குது. பட் இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கவர்மெண்ட்டோட ஸ்கீமில் இருக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்ஸையும் நம்ம இவ்வளோ லோ அமௌண்ட்டில் வந்துட்டு நம்ம படிச்சுட்டு வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்னா ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் குவாலிஃபிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, டுவெல்த்தோ இல்லை டிகிரியோ, அதில் நல்ல கட் ஆஃபோட நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ நல்ல பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஸ்கீம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அப்ளை ஆகும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், டுவெல்த்தில் நல்லா கட் ஆஃப் இருக்குது அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் லா காலேஜில் சீட் கிடச்சிரும். அதே மாதிரி டிகிரியில் நல்லா கட் ஆஃப் இருக்குனாலும் உங்களுக்கு சீட் கிடச்சிரும். அது இல்லாமல் ரிசர்வேஷன் பேஸ்டாக வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல்லையும் நமக்கு வந்து பிளேசஸ் கிடைக்கும். மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் போகிறவங்களுக்கு ஹாஸ்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இடம் கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதால நீங்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட எலிஜிபிள் குவாலிஃபிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு இந்த கவர்மெண்ட் ஸ்கீம் கீழே போய் நம்ம இவ்வளோ பெனிஃபிட்ஸையும் அனுபவிக்க முடியும். ஒரு ப்ரைவேட் காலேஜ் போய் one lakh one and half lakhs அது வந்துட்டு நமக்கு அந்த அளவுக்கு ஃபினான்ஷியலாக நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது நமக்கு பெரிய விஷயமா தெரியாது. பட் நம்ம அடிமட்ட நிலையிலேருந்து போகும்போது இந்த மாதிரி எதெல்லாம் நமக்கு வந்துட்டு கம்மியான ஒரு இதில் ஸ்கீமில் நம்ம போய் படிக்க முடியுமோ அந்த ரிலேட்டடாக நம்ம போய் நம்மளோட படிப்பை வந்து படிக்கணும். ப்ளஸ் நம்ம நாலேஜை கெயின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டி நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் நம்ம மாடுலேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் டியர் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களோட எலிஜிபிள் இருக்கக்கூடிய ஸ்டடீஸில் நல்ல பர்சன்டேஜ் எடுங்க. இது மட்டும் கிடையாது, not only law admission, நிறைய விஷயங்களில் நம்மளோட குவாலிஃபிகேஷனை எந்த அளவுக்கு அதோட தரத்தை நம்ம அதிகமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு எல்லாமே மிக குறைந்த விலையில் மிக குறைந்த பண மதிப்பில் நம்ம அந் கவர்மெண்ட் ஸ்கீமாக இருக்கட்டும், இல்லை மற்ற நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்மளால் ஈஸியாக யூட்டிலைஸ் பண்ணி நம்மளால் லைஃப்பில் இன்னுமே நல்லா டெவலப் ஆக முடியும். ஸோ கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஃபீஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் பிஎல்எல்பியாக இருந்தாலும் சரி, த்ரீ இயர்ஸ் எல்எல்பியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மினிமம் ஒரு இயருக்கு டென் தௌசண்ட்குள்ளவே எல்லாமே முடிஞ்சிடும். அதாவது அட்மிஷன் ஃபீஸில் ஸ்டார்ட் பண்ணி உங்களோட செமஸ்டர் ஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ளஸ் உங்களோட எக்ஸாம் ஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணின்னு சொல்லிட்டு எல்லாமே டென் தௌசண்ட்குள்ளே ஒரு இயருக்கு இதுக்குள்ளே தான் அடங்கும். So government law college select ஆனவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஃபினான்ஷியலாக இது பெரிய ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனிவே நீங்கள் கேட்ட கொஷினுக்கு இதுதாங்க ஆன்சர். இனி அடுத்த வீடியோவில் நான் சோயல் பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் மற்ற நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் நான் ஒவ்வொரு வீடியோவில் ஆன்சர் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்மளோட மழைத்துளியோட இணைஞ்சிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய்.